டேய், என்னடா இப்படி பாக்குற? உட்கார்றா. ஏன்டா கண் கலங்குற?
இல்லையே, கண் கலங்கலையே, நான் சந்தோஷமா தானே இருக்கேன். இன்னைக்கு உன்னை பார்த்ததும் சாப்பாடு கிடைக்கின்ற நம்பிக்கை வந்துருச்சு. ஒரு இடத்துக்கு நடந்து போகாம வாழ்க்கையில முத முறையா கார்ல வந்திருக்கேன். என்னைய பார்த்து ஒரு மனுஷன் நான் பேசுறதையும் கேட்கறதுக்கு எதிரில் நீ பெண் இருக்க.
டேய் டேய், என்னடா இது சின்ன பிள்ளையாட்டம்? பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் கண் கலங்காம இருக்கிறது தான் உண்மையான செல்வம்னு தத்துவம் எல்லாம் பேசுவ. இப்ப நீயே டேய் விடல சொல்றேன்ல,
எப்படி விடுறது? ரோட்ல நடந்த பூனை வீட்டுல நுழைஞ்சா ஆமன்னு சொல்றாங்கடா, பசின்னு சொன்னா பருந்துன்னு சொல்றாங்கடா.
சென்டிமெண்டா?